Hello friends, praise the Lord. வாங்க, இன்னும் நொச்சினபடி இன்னொரு ஊருக்கு போகலாம். வாங்க, வீட்டுக்கு போகலாம்.
Karina can be pretty.
இங்க பாருங்க, பிரண்டைங்க, பிரண்டை அங்கே பாருங்க.
ஆ பிரண்டை. இது என்ன பூ? அந்த பூ ஒன்று வச்சுருக்கு.
ரெண்டு பிரண்டைங்க பாருங்க.
இது என்ன பூ? அது இட்லி பூ. அது பிரண்டை எதுக்கு?
அது இட்லி பூ.
பிரண்டை போய் பார்த்துக்கிட்டு பிரண்டை எதுக்கு?
பிரண்டை பாருங்க. அது அது வந்து எப்படி இல்லை, அதை தொங்க விட்டுருக்காங்க பாருங்க.
பிரண்டை ஆ அது அது பெரிய பூ வாங்கி சரி சரி.
ம் வாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, என்ன அழகா இருக்கு. இதுதான் அந்தி மந்தாரம். இதுக்கு பேர் என்ன? அந்தி மந்தாரம். என்ன ஸ்மெல்லாக இருக்கு, வாடையா. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது பேர் என்னது? இது இது என்னமோ இல்லை, கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி போடுவாங்கல்ல சின்ன பிள்ளைங்க போடுவாங்க கற்பூரவள்ளி. அந்த இலை.
இப்பதான் ரெண்டு செடி ரோஸ் செடி நட்டு வச்சிருக்கேன். இல்லைன்னா பின்னாடி வாழைத்தோப்புல.
இது சீதா. ம் பாருங்க, அது என்ன அரசாங்கம் எப்படி நல்லா இருக்குல்ல? ம் இங்கே இருக்கு உள்ள வீடு. இங்கே வா, இங்கே வா. இப்போதாங்க இது கட்டினதுக்கு வரலையோ? நீங்கள் வந்து இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது கிச்சன். கீழே தான் சமைப்பாங்க போல. இது கிச்சன். இது ஒரு ஹால். இது யார் வீடுனா எங்கள் மருமகளுடைய தாய்மாமா வீடு, என் மகளுடைய நாத்தனா வீடு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு ரூம்.
இது ஒரு ரூம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலே ஒரு ரூம் இது வச்சுருக்காங்க.
மேல
மேலே நல்ல ஃப்ரீயாக இருக்குது. என்ன
ம்.
வாங்க.
அதான் பேத்தி அது கல்யாணம் முடிஞ்சாக்க.
ஆமாம், ஆ வேப்ப மரம்.
அது இந்த லைட் இது பண்ண இந்த வீடியோ போயிருமா?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாழை மரம் நல்ல கொட்டாப்புளி இந்த பக்கத்தில் பேசிக்கலாம். என்ன
ம்.
வெறும் வாழை மரம், தேக்கு மரம், தென்னை மரம், இது மரங்கள் தான். இது மாதிரி ஒரு க ஒரு கதவு மாதிரி போட்டா என்ன வீட்டில் என்ன வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, சிறுமலை பாருங்க, பக்கத்தில் பாருங்க, பக்கத்தில் மலை தான் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் பாருங்க சிறுமலை. சிறுமலை நல்லா தெரியுதா உங்களுக்கு? நல்லா தெரியுதா சிறுமலை? இங்கே பாருங்க, மலையை காட்டிட்டா. ஆ இந்த ஊருக்கு பேர் நொச்சிடப்பட்டி, நொச்சி ஓடைப்பட்டி. உங்களுக்குள்ளேயே கொடுக்காப்புல இருந்துச்சுன்னா பறிச்சுக்கலாம். கொட்டாப்புளி மரம் எனக்கு இருக்குது, அப்படியே பறிச்சுக்கலாம். சுற்றி மலை தான். இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, மாடியில் பிரண்டை விட்டுருக்காங்க பாருங்க. நல்லா தெரியுதா? இங்கே பாருங்க, பிரண்டைய மாடியில் விட்டுருக்காங்க. வெறும் பிரண்டை கீழே இருந்து மாடிக்கு விட்டுட்டாங்க. அப்பப்போ பிரண்டையை பறித்து சாப்பிட்டுக்குறோம். நம்ம பிரண்டை சாப்பிட்றது நம்ம எங்கள் வீட்டில் யாரும் இல்லை. இல்லைன்னா பிரண்டை ம்
வாங்க ஆண்டி போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்குல்ல? பின்னாடிலாம் பாருங்க, நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. சரி, இன்னைக்கு தியானத்துக்குரிய வசனம், தேவரீர் உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு எப்பொழுது ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.